அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதம் 66:17 வசனத்தில் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவராக இருக்கிறார். கேட்டு அவர்களுக்கு நன்மை செய்வார். அவர்கள் ஆண்டவருடைய புகழ் பாடுகிற ஜனமாக இருப்பார்கள். துக்கப்பட்டிருக்கிற ஜனம், வேதனையோடு கூட இருக்கிறவர்கள், ஆமென் ஸ்தோத்திரம், தேவநாமத்தினால் நன்மையை சுதந்தரித்துக் கொண்டு ஆண்டவரை புகழுகிற ஜனமாய் மாறும். சங்கீதம் 66 அதனுடைய 19, 20வது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி கூப்பிடுகிற யாவருடைய விண்ணப்பமும் கேட்கப்படும். அவர்களுக்கு தேவன் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, விக்கிரகத்தை ஆராதித்த குடும்பத்தில் பிறந்தோம். ஆமென் ஸ்தோத்திரம். ஆபத்தில் நின்றோம். 2.5 வருடங்கள் பிசாசின் கட்டுகளுக்குள்ளே இருந்தோம். மந்திரவாதத்தின் கட்டுகளுக்குள்ளே குடும்பம் அழிந்துவிடும் என்ற சூழ்நிலையில் நாங்கள் ஜீவித்து கொண்டிருந்தோம். ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆண்டவர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்தார். ஆண்டவரை நோக்கி அபய குரலிட்டோம். எங்கள் குடும்பத்தை ஆண்டவர் ரட்சித்தார், விடுதலை ஆக்கினார். இன்றைக்கு நானும் என்னுடைய சகோதரனும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். குடும்பமாய் தெய்வத்தை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சொல்லுகிறோம், ஆமென் ஸ்தோத்திரம், எங்களை விடுதலையாக்கின என் தெய்வத்தினுடைய புண்ணியத்தை அறிவிக்க கர்த்தர் எங்களுக்கும் அவர் கிருபை செய்தார். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிடத்தில் நான் இந்த காலை வேளை இவ்விதமாக சொல்லுகிறேன். நீங்கள் எவ்விதமான இக்கட்டுகளுக்குள்ளே இருக்கலாம், எவ்விதமான நெருக்கங்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை இருக்கலாம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், ஆண்டவரிடத்தில் செபியுங்கள். ஏசப்பா என்று சொல்லி உங்கள் நாவினால் தெய்வத்தை கூப்பிடுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் நாவும் தெய்வத்தினுடைய புகழை பாடுகிற விதத்திலே ஆண்டவர் பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். சங்கீதம் 66:18 விதமாக சொல்லுகிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருக்கிறதா என்று நாம் நம்மை சோதித்து பார்த்து அவைகளை விட்டுவிட்டு தெய்வ சமூகத்தில் செபியுங்கள். இன்றைக்கு அற்புதம் நடக்கும். நீங்களும் உங்கள் குடும்பங்களும் தெய்வத்தை புகழுகிற சந்ததிகளாய் மாறுவீர்கள். தெய்வ ஜனமாய் மாற்றப்படுவீர்கள். நீங்கள் நன்மையினால் முடிசூட்டப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். விசுவாசிப்பீங்களா? நாம் ஒருமித்து செபிக்கலாம். சர்வ வல்லமையும் சர்வதிகாரமும் படைத்த எங்கள் ஆண்டவரே, கிருபை நிறைந்த கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தில் இந்த காலை வேளை நாங்கள் ஒருமித்து கடந்து வருகிறோம் அப்பா.
ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் நன்மை செய்து அவர்களுடைய நாவுகள் உம்மை புகழத்தக்கதாக அற்புதமான வழியில் நடத்துகிற நல்ல தெய்வம் அல்லவோ. இந்த காலை வேளை ஜெபத்தில் எங்களோடு கூட இணைந்திருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக, இவருடைய விண்ணப்பங்களை அங்கீகரிப்பீராக. இவர்களுடைய சமூகத்தில் வேண்டுகிற எல்லா ஜெபத்திற்கும் என் ஆண்டவர் பதில் கொடுங்கப்பா. நல்ல சாட்சிகள் எழும்பட்டும். ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை புகழத்தக்கதான அற்புதம் நடக்கும்படியாய் இந்த காலை வேளை ஜெபிக்கிறேன். இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.